வரவுக்கு தகுந்த செலவு இருக்கணும் அப்படிங்கிறதுல நானும் உடன்படுறேன். இதில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலோட டாபிக் வந்தது. அதில் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துட்டு நான் சேர்க்க மாட்டேங்க மருமகள் சைடில். மேக் சென்ஸ். ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஒன்றே ஒன்று விட்டாங்க மருமகள் சைடில். கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்க்க மாட்டேன், ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறேங்கிறது it's your choice. அது வந்து completely I get it, I agree. ஆனால் அவங்க வந்து சொன்னாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சரியாக இங்கிலீஷ் சொல்லித்தர மாட்டாங்கன்னு. அப்படின்லாம் கிடையாதுங்க. நான் கவர்மெண்ட் ஸ்கூல், இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நான் கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன் 10th வரைக்கும். 11th 12th government ஸ்கூலில் தான் படித்தேன். இப்போ வந்து நான் நல்லாவே மித்தவங்க எல்லாத்த காட்டிலையும் என்னால் ஆர்டிகுலேட் பண்ணி பேச முடியும். என்னால் வந்து இங்கிலீஷ்லேயும் கான்வர்ஸ் பண்ண முடியும். எல்லாமே எனக்கு வந்து பண்ண முடியும். நான் வந்து ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இன்ஃபேக்ட் 10th வரைக்கும் நான் கோயம்புத்தூரில் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ டீச்சர்ஸ், என்னோடய டீச்சர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு 10th வரைக்கும் நான் படித்த கார்ப்பரேஷன் ஸ்கூல் இப்போ வரைக்கும் எனக்கு பிடிக்கும். நான் வந்து இதில் சொல்கிறதுக்கும் இல்லை, SRP Ammaniammal higher secondary ஸ்கூலில் தான் நான் படித்தேன் கோயம்புத்தூரில். எனக்கு என்னோடய கார்ப்பரேஷன் ஸ்கூல் எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் இங்கே அமெரிக்காவில் உட்காண்ட்ருக்கேன், இருந்தாலுமே எனக்கு வந்து அது என்னோட, நான் அது சொல்கிறதுக்கு எங்கேயுமே தயங்க மாட்டேன். நான் ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் படிக்கலை, ஆனாலுமே எனக்கு அது ரொம்ப ப்ரைடாக இருக்கும். நான் ஏன்னா நான் நல்லா எனக்கு சொல்லி கொடுத்த ஒவ்வொரு டீச்சர்ஸுமே வந்துட்டு அமேசிங்காக சொல்லி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு நான் பேசுகிறேன்னாக்கா அப்போவே வந்து ஃபுல்லாக அந்த காலேஜ் ஃபுல்லாக அந்த ஸ்கூலில் இருக்கிற அந்த ப்ரேயர்ஸில் பேசுவேன். எல்லாமே பேசுகிறதுக்கெல்லாம் எனக்கு நியூஸ் டெய்லிங்க, கார்ப்பரேஷன் ஸ்கூல்னு சொல்கிறோம், டெய்லி நியூஸ் வந்து நான் வந்து எழுதிட்டு போய் நியூஸ் போய் அத்தனை பேர்த்துக்கு முன்னாடியும் படிப்பேன் நான். கிட்டத்தட்ட 1000 குழந்தைங்க இருக்கும். எங்கள் கிளாஸ் ஸ்ட்ரென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 102லாம் இருக்கும். எஸ், நிறைய கிளாஸ் ஸ்ட்ரென்த்து எல்லாமே தான். ஆனால் வந்து அது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப என்னோட ஸ்கூலுன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப என்றைக்குமே ப்ரைடு உண்டு. உண்மையாகவே பெஸ்ட்டு தான் அவங்க கொடுத்தாங்கன்னா. 10thலலாம் நான் ரொம்ப நல்லா மார்க்கும் வாங்க வச்சாங்க அவங்க. ஸோ அதனால் ஆல்வேஸ் எனக்கு வந்து அந்த ப்ரைடு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டாபிக் எல்லாமும் அவங்க டச் பண்ணிட்டு போனாங்க. ஸோ இதில் வந்து என்னன்னாக்கா, அதுக்குன்னு வந்து ரொம்ப மாமியார் சொல்கிற மாதிரி ரொம்ப கஞ்சமாகவும் இருக்க தேவையில்லை. நம்ம வந்து செலவு பண்ணுற விஷயத்தில் செலவு பண்ணி தான் ஆகணும். அதுக்குன்னு ரொம்ப கஞ்சமாக வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ நான் ஏதாவது எனக்கு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நெயில் பாலிஷோ இல்லை ஒரு லிப்ஸ்டிக்கோ வாங்கிக்கிறேன்னா 100% நான் எனக்கு பிடிச்சதை பண்ணிக்கலாம். ஆனால்